மேடையில் அமர்ந்திருக்கும் பத்திரிகை உலகின் தலைநாயகர்கள், திரையுலக ஜாம்பவான்கள் மற்றும் வாழ்த்தரங்க நிகழ்ச்சிக்கு சிறப்பு சேர்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அதிகமாக பேச மாட்டேன், கவலைப்படாதீங்க. ஏன்னா மூணு மணி நேரம் தாண்டி போயிட்டுருக்கு. அது இவ்வளோ பெரியவங்களெல்லாம் வச்சுட்டு நான் அதிகமாக பேசினா ரொம்ப அதிக பிரசங்கியாக தெரிவேன். எழுதி வச்சிருக்கேன், சீக்கிரம் படிச்சிடுறேன். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், நேற்றைய தினம் ஒரு பத்திரிகை நிருபர் தேவையில்லாத ஒரு சில விஷயங்களை சமூக வலைதளங்களில் பதிவிட்டு அதற்கு ஒரு பெரிய எதிர்ப்பு கிளம்பி அவரை ரொம்ப மோசமாக கீழ்த்தரமான வார்த்தைகளெல்லாம் பயன்படுத்தி ஒரு பெரிய பரபரப்பு சமூக வலைதளங்களில் இருந்தது. அதை எதிர்த்து முதல் கண்டன குரல் கொடுத்தவர் நம்முடைய செயல் தலைவர் தளபதி அவர்கள். Murasoli சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வெள்ளையனே வெளியேறு என்ற எழுச்சிமிகு சுதந்திர போராட்டம் தொடங்கிய நாள் எட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. திராவிட இயக்கத்தின் போர்வாலும் கேடயமுமாக இருக்கும் நம்முடைய Murasoli தொடங்கப்பட்ட நாள் பத்து எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. இரண்டிற்கும் பவள விழா ஆண்டு இது. ஒரு சுதந்திரத்திற்கான போராட்டமும் சமூக நீதிக்கான ஒரு போர்வாலும் ஒரே வருடத்தில் தொடங்கியது என்பதுதான் இங்கு வரலாறு. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் Murasoli வெள்ளி விழா கண்டது. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தான் திமுகவும் அரியணையில் அமர்ந்தது. இப்பொழுது ரெண்டாயிரத்தி பதினேழு Murasoli யின் பவள விழா கொண்டாடி கொண்டிருக்கிறோம். எப்படி வருடங்கள் எல்லாம் வரலாறாய் மாறியதோ அதே போல் நிச்சயம் இந்த ரெண்டாயிரத்தி பதினேழு Murasoli pavala vizha தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. எழுபத்தைந்து வருடமாக ஒரு பத்திரிகை, அதில் வரும் ஒவ்வொரு செய்தியும் தமிழக அரசியல் வரலாற்றை தீர்மானித்து திராவிட இனத்தின் உரிமைகளை ஓங்கி ஒலித்து தமிழர்களுடைய வாழ்விற்கு இன்றும் உறுதுணைய உறுதுணையாக நிற்கிறது என்று சொன்னால் அது Murasoli என்று சொல்லலாம். இவ்வளவு பெருமைமிக்க Murasoli நிர்வாக மேலாண்மை இயக்குனர் என்பதை விட தலைவர் கலைஞர் அவர்கள் உருவாக்கிய நம்முடைய கவிப்பேரரசு கவிப்பேரரசு அவர்கள் அடிக்கடி கூறுவது போன்று கலைஞரின் காகித ஆயுதத்தை கூர்த்தீட்டும் பணியில் எனக்கும் ஒரு வாய்ப்பு, சிறிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்பதில்தான் நான் பெருமைப்படுகிறேன். இந்த வாய்ப்பை பெற்றமைக்காக முதலில் Murasoli நிறுவனரும் தமிழ்நாட்டு அரசியலில் பவள விழா கண்டுள்ள முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு என் முதல் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். கல்கி இதழின் பத்திரிகையாளர் ஒரு முறை தலைவரை நேர்காணல் செய்த பொழுது, நீங்கள் காலையில் படுக்கையிலிருந்து எழுந்தவுடன் கதிரவன் ஒளியில் விழிப்பீர்களா அல்லது Murasoli யின் செய்தியில் விழிப்பீர்களா என்று கேட்டார். அதற்கு தலைவர் கலைஞர், நான் கதிரவனுக்கு முன்னாடியே எழுந்து விடுவேன், பதிலை நீங்களே கண்டுபிடிச்சுக்கோங்கன்னு சொன்னாராம்.
அப்படி தலைவர் கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்ட Murasoli யை தற்பொழுது தன்னோட உடன் பிறந்த சகோதரனாக பவள விழாவின் அனைத்து பணிகளிலும் தனிப்பட்ட முறையில் கவனம் செலுத்தி இன்றும் நாளையும் இந்த விழா சிறப்பாக நடைபெற எல்லா வகையிலும் ஓயாமல் செயல்படும் தமிழகத்தின் நம்பிக்கை கழகத்தின் செயல் தலைவர் அவர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல Murasoli சந்திக்காத நெருக்கடிகளே இல்லை. அப்போதெல்லாம் மனம் தளராமல் தலைவர் கலைஞர் அவர்களுக்கும் தலைவரின் மனசாட்சியாக விளங்கிய மரியாதைக்குரிய மாமா Murasoli மாறன் அவர்களுக்கும் உறுதுணையாக இருந்து சட்டமன்றத்தில் கூண்டில் ஏற்றிய போதும் சஞ்சலம் அடையாமல் அஞ்சாமல் ஆசிரியர் பணியை மேற்கொண்டு இன்றும் பணி பணி பண்ணி கொண்டிருக்கும் திரு Murasoli செல்வம் மாமா அவர்களுக்கும் என் இதயபூர்வமான நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இரு நூற்றாண்டுகளின் திராவிட இயக்கத்தின் வளர்ச்சியை ஒரு நூற்றாண்டாக கவனித்து எழுதி வரும் இந்து குழும தலைவர் திரு என் ராம் அவர்கள் இன்று காலை பவள விழா காட்சி அரங்கு திறப்பு விழாவிலும் இந்த வாழ்த்தரங்கு உரையிலும் பங்கேற்று சிறப்பித்தமைக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைவர் கலைஞர் அவர்களிடத்தில் தமிழ் பயின்று அவரிடமே கலைஞானி பட்டம் பெற்ற உலகநாயகன் கமல் சார் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. தலைவர் கலைஞர் அவரிடம் மிகுந்த அன்பும் எப்போதும் அவரை பற்றி பேசினாலும் தென்னிந்தியாவின் மூத்த அரசியல் தலைவர் என்ற மரியாதையையும் மனதார வெளிப்படுத்தக்கூடியவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள். எங்கள் அழைப்பை ஏற்று தன்னுடைய பரபரப்பான சூழல்களுக்கிடையிலும் நேரம் ஒதுக்கி பார்வையாளராக வருகை தந்து எங்களை சிறப்பித்துள்ள சூப்பர் ஸ்டார் அவருக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். திரையுலகிலும் தித்திக்கும் இலக்கியத்திலும் தமிழுக்கு மெருகூட்டும் பெருமைமிக்க தேசிய விருதுகள் பல கண்ட கவிஞர், எந்த நிலைக்கு உயர்ந்தாலும் தன்னோடு தமிழ் ஆசான் கலைஞரே என்று தயக்கமின்றி சொல்பவரும், Murasoli யில் தலைவர் எழுதுகின்ற உடன்பிறப்பு கடிதங்கள் மீது ஒருதலை காதல் கொண்டவருமான கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களுக்கும் அவருடைய சிந்தை மகிழ்வித்த மகிழ்வித்த உரைக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Murasoli நாளேட்டை தங்களோட தோழமை இதழாக கருதி இந்த விழாவில் பங்கேற்று வாழ்த்துரை வழங்கிய தமிழ் இதழியலின் சாதனை மிகு பத்திரிகையாளர்களான ஆனந்தவிகடன் குழுமத்தின் மேலாண்மை இயக்குநர் திரு ப சீனிவாசன் அவர்கள், தினமலர் ஆசிரியர் திரு ரமேஷ் அவர்கள், தினமணி ஆசிரியர்கள் திரு வைத்தியநாதன் அவர்கள், தினத்தந்தி குழுமத்தின் சீஃப் ஜெனரல் மேனேஜர் திரு சந்திரன் அவர்கள், டெக்கான் கிரானிக்கல் ஆசிரியர் திரு பகவான் சிங் அவர்கள், டைம்ஸ் ஆஃப் இந்தியா திரு அருண்ராம் அவர்கள், தினகரன் செய்தி ஆசிரியர் திரு மனோஜ்குமார் அவர்கள், நக்கீரன் இதழின் ஆசிரியரும் பதிப்பாளருமான அண்ணன் திரு நக்கீரன் கோபால் அவர்கள் உள்ளிட்ட பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்த அனைவருக்கும் Murasoli குழுமத்தின் சார்பாக மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்து சிறப்பித்துள்ள அரும்பெரும் சாதனைகளை நிகழ்த்தி நிகழ்த்தி வரும் தொழிலதிபர்களுக்கும் நன்றிகள் பல. அதே போல் இந்த நிகழ்ச்சிக்கு மிக சிறப்பான ஏற்பாடுகளை செய்த சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திரு சேகர் பாபு அண்ணன் அவர்களுக்கும், நிகழ்ச்சியை இங்கு அருமையாக தொகுத்து வழங்கிய திருமதி தமிழிசை தங்கப்பாண்டியன் அக்கா அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அக்கான்னு கூப்பிட்டுக்கலாம். அரசியல் கொள்கைகளை எல்லாம் அழுத்தமாக எடுத்து சொல்லும் தமிழ்நாட்டில் மிக்க ஒரு நாளேடு எழுபத்தைந்து ஆண்டுகள் பயணித்து குறிப்பாக ஒரு அரசியல் இயக்கத்தின் நாளேடு பவள விழா காண்கிறது என்றால் அதன் வெற்றிக்கு அடித்தளமாக இருப்பவர்கள் வாசகர்கள்.
தலைவர் கலைஞரின் உடன்பிறப்புகளான Murasoli வாசகர்களுக்கும், முக்கியமாக தலைவர் Murasoli தொடங்கிய போது அவருக்கு உறுதுணையாக இருந்த திருவாரூர் தென்னன் ஐயா அவர்களுக்கும், முதல் பிரதியை அச்சிட்டு கொடுத்த திருவாரூர் கருணாநிதி ஐயா, அச்சக உரிமையாளர் கருணை எம் ஜமால் ஐயா, Murasoli யின் தொடக்க கால நிர்வாகியான சி டி மூர்த்தி ஐயா, Murasoli சொர்ணம் மாமா, பெரியண்ணன் ஆகியோரையும் இந்த நேரத்தில் நினைவு கூற விரும்புகிறேன். அது மட்டுமல்லாமல் Murasoli யை வாசகர்களின் கரங்களில் சேர்க்கும் பொறுப்பில் உள்ள ஆசிரியர் குழுவினர், அச்சகத்தினர், ஊழியர்கள், முகவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் இந்த பவள விழா நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைவாக இன்றைக்கு பவள விழாவில் நீங்கள் கொடுக்கின்ற இந்த அமோக ஆதரவையும் உணர்வுபூர்வமான ஒத்துழைப்பையும் Murasoli நூற்றாண்டு விழாவிலும் தக்க வைத்துக் கொள்ளும் என்பதை நான் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.